வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மலேசியா புகழ் எஸ்கேவி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஏ வெள்ளாளப்பட்டி அருண் தேவர் சார்பாக
கோட்டணத்தான் பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கிளாதை பொன் ஊர்காவல் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி ஏ எம் கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படும் வீரர்களை நோக்க மருந்த
வீரர்களை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒற்றை காளையா
ஒன்பது வேங்கையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாபா ஜோர சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காளையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வெள்ளலூர் நாட்டிற்கா தூங்காத நகரத்திற்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
எங்க நம்ம ஜோர சீரை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
இது இல்லையா போட்டி சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. அப்பு ஃபேன்ஸ் கிளப் ஒரு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம்.
இருவர்.